தமிழகத்தில் MGR உக்கு பிறகு jayalalithaவிற்கு பெருந்தன்மையாக ஜானகி அம்மையார் விட்டுக் கொடுத்தது போல jayalalithaவால் அடையாளம் காணப்பட்ட முதல்வர் O Panneerselvaத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று ஜானகி MGR இன் உறவினர் கூறியதால் அதிமுகவில் paraparappu ஏற்பட்டுள்ளது. MGR நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை கடற்கரையில் உள்ள MGR நினைவிடத்திற்கு முன்னாள் முதல்வர் ஜானகி MGR இன் உறவினர்கள் இன்று அதிகாலை மலரஞ்சலி செலுத்தினார்கள். MGR ஐ நாங்க ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவர் உருவாக்கிய அதிமுக என்னைக்கும் அழியாது. இப்ப O Panneerselvam முதல்வராக தொடர்ந்து நல்ல ஆட்சி தருவார்னு நம்புறோம். அதிமுக எப்போதும் நிலைத்து நிற்க வேண்டுமானால் அதுக்கு முதல்வர் O Panneerselvam அவர்களுக்கு நாம எல்லோரும் ஆதரவாய் இருக்கணும் என்றும் கூறியிருக்கிறார். கட்சியில் யார் பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களே கட்சியை நடத்தலாம் என்றும், யார் வந்தாலும் மக்களுக்கு தொண்டு செய்யணும். MGR jayalalitha அம்மா மாதிரி சிறப்பாக நடத்தி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நான்கரை வருஷ ஆட்சிக்கு பிறகும் அதிமுக தான் அடுத்த முறையும் ஆட்சியை பிடிக்கணும். அந்த அளவுக்கு மக்களிடம் நல்ல ஆட்சியை இப்ப இருக்கிற முதல்வர் தருவார்னு நம்புறோம். பொது வாழ்க்கைக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். கட்சியினர் யாரை ஏத்துக்கிறாங்களோ அவங்களை நாங்களும் ஏத்துக்கிறோம். MGR இறந்த பிறகு இப்படித்தான் ஒரு குழப்பம் வந்து ரெட்டை புறா சேவல் சின்னம்னு ஜானகி அம்மா jayalalitha அம்மா பிரிஞ்சு நின்னாங்க. இரட்டை இலை முடங்கி போச்சு. அப்போ சோ தலையிட்டு MGR உருவாக்கின இரட்டை இலை இல்லாம போக கூடாதுன்னு சமரசம் பேசின பிறகு ஜனங்களும் jayalalithaவை தலைவியா ஏத்துக்கிட்டதால ஜானகி அம்மா பெருந்தன்மையா கட்சியை விட்டு கொடுத்தாங்க. முதல்வர் O Panneerselvam வர்தா புயல் நேரத்துல இவரே களத்துல இறங்குனதை பார்க்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எப்படி இருந்தாலும் கட்சி உடையக்கூடாது, ஆட்சி சிறப்பா நடக்கணும். அடுத்த முறையும் MGR உருவாக்கின இரட்டை இலைதான் ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கு எல்லோரும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. sasikala தீபா பெயர்களை தவிர்த்த ஜானகியின் உறவினர் பேட்டியின் போது sasikala பெயரையோ jayalalithaவுடைய அண்ணன் மகள் தீபா பெயரையோ பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஓபிஎஸ்க்கு கூடும் ஆதரவு MGR உறவினர்களின் இந்த அதிரடி பேட்டியால அதிமுக தொண்டர்கள் மத்தியில மட்டுமில்லாம இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்பட்டிருக்கு. வர இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிமுக பொதுக்குழுவில் கட்சியின் பொதுச் செயலாளராக sasikala தேர்வு செய்யப்படுவதில் சிக்கல் ஏற்படும் என்றே தெரிகிறது. ஏற்கனவே jayalalithaவின் அண்ணன் மகள் தீபா நேரடியாகவே sasikalaவை எதிர்த்து வருகிறார். இப்போது MGR இன் உறவினர்களும் முதல்வர் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். மத்திய அரசும் முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாகவே இருக்கிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.